எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு திருமண வாழ்க்கையில் தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இருக்குமா, மன வாழ்க்கையில் ஒற்றுமை இருக்குமா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நான் நடுவில் வந்து ஒரு 10 நாட்கள் ஒரு ஆன்மீக யாத்திரையாக ஒரு அதர் ஸ்டேட் போனதுனால நான் வீடியோஸ் பண்ண முடியலை. இனிமேல் நல்லா தொடர்ந்து பண்ணுவேன். அதனால் உங்களையெல்லாம் தாமதமாக சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம அந்த மன வாழ்க்கையில் ஒற்றுமை இருக்குமா அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். திருமணம் அப்படிங்கிறது ஒரு 1000 காலத்து பயிர். அப்போ ஒவ்வொருத்தருமே என்ன நினைப்போம், 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு. அந்த கல்யாணம் நடந்த பிறகு மன வாழ்க்கையில் அந்த தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து சைக்கலாஜிக்கலாக பார்த்தா அவங்க நிறைய விட்டு கொடுத்து போகணும். ஒவ்வொருத்தர் வேறு வேறு சூழ்நிலைகளில் வளர்ந்திருப்பாங்க. இருவரும் ஒன்றாக இணைந்து ஒரு குடும்பம் பண்ணும் பொழுது விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். அந்த ஈகோ இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கல் ரீசனாக இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை பார்த்து இந்த தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பார்களா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல வந்து திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் ஜாதகத்தில் 7ஆம் பாவம், களத்திர பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் பாவம் நல்லா இருக்கணும். 7ஆம் பாவக அதிபதி நல்லா இருக்கணும். ஆண் ஜாதகம்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். பெண் ஜாதகம் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் களத்திர காரக கிரகங்கள் அப்படின்னு பேர். பெண் ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய காரக கிரகம் செவ்வாய், ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய காரக கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் கெட்டு போகாமல் இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், 7ஆம் இடம் நல்லா இருக்கணும், 7ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். இப்போ வந்து ஒரு தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா லக்னம் 7ஆம் இடம், இந்த ரெண்டு அதிபதிகளும் சேர்ந்து கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ இருந்தார்கள் அப்படின்னா அந்த தம்பதிகள் மனவாழ்வில் கடைசி வரை ஒற்றுமையுடன் இருப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது லக்னாதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி இருவரும் இணைந்து கேந்திர கோணங்களில், கேந்திரம் அப்படின்னா 1 4 7 10, கோணங்கள் அப்படின்னா 1 5 9. உதாரணத்துக்கு இப்போ மேஷ லக்னம் அப்படின்னா லக்னாதிபதி செவ்வாய், 7ஆம் இட அதிபதி சுக்கிரன். இப்போ இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இந்த 1 4 7 10லையோ 1 5 9லையோ இருந்தாங்க அப்படின்னா அந்த தம்பதிகள் ஒற்றுமையோடு இருப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். மெயினாக வந்து நம்ம 12ஆம் இடத்தை பார்க்கணும். அயன சயன பாவம் அப்படிங்கிற அந்த தாம்பத்திய சுகம் அதை சொல்லக்கூடியது 12ஆம் இடம். முக்கியமாக நம்ம திருமணத்துக்கு பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் அதெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். அதோட முக்கியமாக 12ஆம் இடத்தையும் பார்க்கணும். இந்த 12ஆம் இடம் வந்து அதீத வலுப்பெறக்கூடாது. 12ஆம் இடம் வலுவாக இருந்தாலும் ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு நல்லபடியான ஒரு ஒற்றுமை கிடைக்காது. 12ஆம் இடம் விரயஸ்தானம் வந்து வலுப்பெறக்கூடாது. அது அயன சயன பாவமும் கூட. இந்த 3ஆம் அதிபதி போய் 12ல் இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு முறையான தாம்பத்தியம் கிடைக்காது. இந்த மாதிரி அமைப்புகளையும் நம்ம பார்க்கணும். ஒரு ஆண் ஜாதகம்னா சுக்கிரனுக்கு 1 5 9 அப்படிங்கிற திரிகோணத்தில் எந்த கிரகம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சுக்கிரனுக்கு 1 5 9ல் குரு பகவான் இருந்தாருன்னா அந்த தம்பதிகள் அந்யோன்யமாக ஒற்றுமையோடு இருப்பாங்க.
அதுக்கு பதிலாக 1, 5, 9 சர்ப்பங்கள் ராகு கேதுக்கள் இருந்தால் அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு 1, 5, 9 சுக்கிரன் இருக்க பட்சத்தில் அந்த தம்பதிகள் நல்ல அந்யோன்யமாக இருப்பாங்க. இந்த செவ்வாய்க்கு 1, 5, 9 ராகு கேதுக்கள் அப்படிங்கிற சர்ப்பங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து கொஞ்சம் அந்யோன்யம் வந்து குறைவாக, கொஞ்சம் ஒற்றுமை குறைவு ஏற்படும், ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சுக்கிரன் செவ்வாய்க்கு திரிகோணங்களில் எந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். பொதுவாக 7ஆம் இடத்துல வந்து சனி இருந்தால் ஒரு முதிர்ந்த தோற்றமுடைய பெண் வந்து மனைவி அமைவாங்க, சோம்பல் மந்த குணமுடையவர்கள். செவ்வாய் வந்து இருக்கிற பட்சத்தில் மனைவியோட கொஞ்சம் கலகங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், முன்கோபம் உள்ள மனைவி. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒற்றுமை மன வாழ்க்கையில் ஏற்படாது. இந்த களத்திர பாவத்தில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறதும் இதுதான் பாவ கிரகங்களோட தொடர்பு. இல்லை 7ஆம் அதிபதிக்கு பாவ கிரகங்களோட தொடர்பு இருந்து அந்த தசா நடக்கும் பொழுதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த மாதிரி வரும். அதனால் நம்ம மெயினாக 7ஆம் இடத்துல இந்த ராகு கேதுக்கள் சனி செவ்வாய் அந்த மாதிரி பாவ கிரகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறவங்க ஜாதகத்தில் வந்து இந்த 1, 7ஆம் அதிபதிகள் இணைந்திருப்பாங்க, அவர்களை குரு பார்க்கும். இந்த செவ்வாய்க்கு திரிகோணங்களில் வந்து சுக்கிரன் இருக்கிறது, சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் குரு இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தம்பதிகள் வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க. நம்ம மன வாழ்க்கைக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது இதையும் நம்ம கருத்தூன்றி பார்க்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஜாதகத்தில் இப்படி இருந்தாலும் நடக்கக்கூடிய தசாபுக்தி கோச்சாரம் எல்லாமே சேர்ந்து தான் வேலை செய்யும். ஒரு நல்ல தசா நடக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அப்படியே போயிடலாம். கோச்சாரம் தசாபுக்தி நல்லா இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நல்லா போயிடும். அதுவும் சரியில்லாதப்ப தான் பிரச்சனைகள் வந்து ரொம்ப வரும். எல்லாருமே தம்பதிகள் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விட்டு கொடுப்பதனால கெட்டு போவதில்லை. அந்த மாதிரி எல்லாருமே விட்டு கொடுத்து நல்லா தாம்பத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனலான கருத்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.